சென்னை நகரம் பரபரப்பாக இருந்தது. மழை தூறத் தொடங்கியது. பேருந்து நிறுத்தத்தில் காத்திருந்தான் ஆர்வின். அவன் ஒரு சாதாரண மென்பொருள் நிறுவனத்தில் வேலை பார்க்கிறான். தன் கனவுகளில் மூழ்கியபடி யாருக்காகவோ காத்திருந்தான். அப்போது பேருந்திலிருந்து அனிதா இறங்கினாள். நீளமான குடை, பெரிய புத்தகம் கையில். கண்களில் சிறு கோபம். ஏன் இந்த மழை இப்படி வரணும் என்று பரபரப்பாக நடந்தாள். அவன் உதவ வந்தான். நீங்க சிரிக்கணும், கோபப்படாம என்று சொன்னான். அவள் பார்த்து அது எதுக்கு? நீங்க சிரிக்கும்போது அழகா இருப்பீங்க. அவள் தைரியமாக சொன்னாள். அவன் அசந்து போனான். அதற்குப் பிறகு அனிதாவும் ஆர்வினும் அடிக்கடி சந்திக்க ஆரம்பித்தனர். பல வாரங்கள் கழிந்ததும் இந்த நட்பு மட்டும் காதலாக மாறவில்லை. அனிதா விலகி நடக்க ஆர்வின் அவளை புரிந்து கொள்ள முயன்றான். உனக்கு காதல் பிடிக்காதா? ஒரு நாள் அவள் கேட்டாள். அதற்கு மெதுவாக பதிலளித்தான். என் அப்பா அம்மா பிரிந்து போனார்கள். காதல் உண்மை இல்லை என்று நம்புகிறேன். ஆர்வின் சிரித்தான். அது உண்மை காதலாக இருக்காது. நாம் அதை உண்மையாக்கலாம். அவன் கண்களில் ஒரு மின்னல். ஒரு நாள் அனிதா அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்தாள். திடீரென்று ஒரு விபத்து. சாலையில் நின்றிருக்க வேண்டும். ஆனால் அவள் கவனிக்கவில்லை. அவளது கவனக்குறைவால் விபத்து ஏற்பட்டது. அங்கிருந்தவர்கள் அவர்களை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அனிதாவிற்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. உடல்நிலை ஆபத்து நிலையைக் கடந்து சரியானதும் அவள் கண் திறந்தபோது அவன் முகம் பார்க்க ஆசைப்பட்டாள். வாரங்கள் கழிந்தன. அனிதா சுகமாகி வீடு திரும்பினாள். ஆனால் ஆர்வின் அவளை பார்க்க வரவில்லை. எங்கு போனான்? அவள் அவனை தேடிக் கொண்டே இருந்தாள். ஒரு நாள் அவன் தன் வீட்டிலும் இல்லை என்று தெரிந்ததும் அவள் இதயத்தில் ஒரு பெரிய ஓட்டம் வந்தது. சில நாட்கள் கழிந்தன. ஒரு நாள் அனிதா ஒரு பூங்காவில் அமர்ந்திருந்தாள். எதிரே இருந்தவன் ஆர்வின். நீ. நான் இருக்கேன். நீ என்ன நினைச்ச? அவள் கண்ணீர் வடித்தாள். நீ என்னை விட்டுட்டு போயிட்டியா என்று. அன்று நான் உன்னை காதலிக்கல. ஆனா இப்போ? ஆர்வின் மெதுவா அவளை பார்த்தான். இப்போ? நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. அவன் சிரித்தான். நான் நீ நம்பியிருக்க காதல் இருக்குன்னு. அவள் சிரித்தாள். ஆம். அவன் கையில் அவள் கை. ஒரு புதிய தொடக்கம். காதல் ஒரு வரம். அதை கைப்பற்ற மனம் திறந்தால் மட்டுமே போதும். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.